அமித்ஷாவையோ பிஜேபி தலைமையோ நம்ம சாதாரணம் எடுத்துக்க முடியாது. அவங்க ஒரு உள்ளாட்சி தேர்தல், வார்டு, கிராம கவுன்சிலர் எலெக்ஷன் நடந்தால் கூட அதை அவங்க கவனிக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு பெரிய மேஜர் டெவலப்மெண்ட். அவங்களுடைய முக்கியமான கூட்டணி பாமக அப்படிங்கிறது முக்கியமான கூட்டணி. அதனால அமித்ஷா வந்து அவர் மிகப்பெரிய அளவுல இந்த கூட்டணியில ஒருங்கிணைக்கிறது, அவங்களை கண்காணிக்கிறதுல அவர் ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறார் அமித்ஷா. அப்ப வந்து ராமதாஸ் வந்து முரண்டு பிடிச்சாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, ரெண்டாவது ராமதாஸ் அவர்கள் வந்து எப்போ எப்படி முடிவெடுப்பாருங்கிறது யாருக்குமே தெரியாது. பட் அமித்ஷா வந்து அவரால் எல்லாரோட கடைசி வரைக்கும் முயற்சிப்பார். அதனால இந்த அமித்ஷா மதுரைக்கு வரும்போது எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இருக்கணும் அப்படிங்கிறத அமித்ஷா விரும்புவாரு. விஜய்க்கு வந்து மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். நிறைய பேர் வந்து அது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கெல்லாம் விஜய்க்கெல்லாம் 1 இல்ல 5% வாங்க மாட்டாரு அப்படிலாம் சொல்றாங்க. நான் என்னோட பார்வை என்னன்னா, விஜய் வந்து குறைஞ்சபட்சம் 15% வாக்குகளை முதல் எலெக்ஷன்லயும் வாங்குவாரு. அதை விட அதிகமாக இருந்தா வாய்ப்பு, குறைவாக வாய்ப்பு இல்லை. டிவிகேவும் கூட்டணி ரொம்ப அவசியமா இருக்கு. டிவிகே கூட்டணி மற்றவர்களுக்கும் அவசியமா இருக்கு.
வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
பாமகல சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு காலையில தைலாபுரம் இல்லத்துல anbumani ramadoss சந்திச்சு பேசியிருக்காங்க. அடுத்த கட்டமா இது எப்படி போகும்னு பாக்குறீங்க?
அன்புமணி காம்ப்ரமைஸ் ஆகிட்டாருன்னு சொல்லி பார்க்க முடியுது. ரெண்டாவது அவருக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ராமதாஸ் அவர்களுடைய பேச்சில் வந்து அவர் சமாதானமாக போகிற மாதிரி தெரியல. அவர் வந்து எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்கு தயாராகிற மாதிரி தான் நமக்கு தெரியுது அவருடைய பேச்சிலிருந்து. அவருடைய பேச்சிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார் போல இருக்கு குடும்ப உறுப்பினர்களால். அதனால இதற்கு மேலே வந்து பொறுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அவர் வந்துட்டாரு. இதற்கு பிறகு வந்து அன்புமணி எதிர்த்து நிற்பதற்கு அவர் தயாராகிட்டாரு. இப்போ வந்து என்னன்னா அவருடைய கைதான் ஓங்கி இருக்கு. இப்போ பாமக நிர்வாகிகள் கூட்டத்தில் அன்புமணி கூட்டிய கூட்டத்தில் நிறைய நிர்வாகிகள் வந்தாலும் கூட அதை வந்து நம்ம ஒரு நிலையான ஒரு வலிமை வந்து அன்புமணிக்கு இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியல. ஏன்னா அவருடைய பதவி காலம் வந்து ஆக்சுவலாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுக்குழுக்குள்ள அதிகாரம் இல்லை, பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரமே ராமதாஸுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா அது நிச்சயமாக பிஜேபிக்கும் அதிமுகவினுடைய கூட்டணிக்கும் பெரிய ஒரு பாதிப்பாகும். ஏன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து திமுக பக்கம் போகக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதாக சொல்லப்படுது. அதனால இந்த சந்திப்புகளை நம்ம பார்க்க முடியுது. அன்புமணி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகி வந்ததை நம்ம பார்க்க முடியுது.
குருமூர்த்திலாம் வந்திருக்காரு, அதுக்கு என்ன காரணம்?
ஆமா, பிஜேபிக்கு தானே பாதிப்பு. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னா ராமதாஸ் ஒரு பக்கம் திமுக கூட கூட்டணி சேர்ந்து இவர் போய் பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்தாருன்னு சொன்னா பிஜேபிக்கு தானே, பிஜேபி கூட்டணிக்கு தானே பலவீனமாகும். அதனால அவர் அந்த குருமூர்த்தி போனதை நம்ம பார்க்க முடியுது.
குருமூர்த்தி போனதுமே எல்லாரும் இன்னொரு தர்மயுத்தமான்லாம் கேட்குறாங்க. ஏன்னா ஓபிஎஸ் அவர் தான் தர்மயுத்தம்லாம் பண்ண சொன்னாரு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ரோல்லாம் இங்க பிளே பண்ணுவாரா என்ன?
அப்படி பார்க்க முடியல. சமாதானம் பண்ணி வைக்கிறதுக்காக இவர் போன மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுது. இனிமேல் தர்ம இதுக்கு என்ன ஆல்ரெடி பண்ணிட்டார்ல, ராமதாஸ் ஆல்ரெடி பண்ணிட்டாரு, அவர் ஹேண்டை கையை உயர்த்திட்டாரு. இதற்கு பிறகு அன்புமணி வந்து பெருசாக எதிர்த்துல எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா பாமக வந்து இன்னைக்கு மக்கள் கவனத்துல பெருசாக இல்லை, இன்றைக்கு பெரிய வளரக்கூடிய கட்சியாகவோ இல்லை. அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை வச்சு தான் அவங்க ரன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்போ அதிமுக கூட்டணி அந்த அல்காரிதம் நம்ம ஓட்டிங் பெர்சன்டேஜ் பார்க்கும்போது பாமக ஒருங்கிணைஞ்சு இருந்தால் மட்டும்தான் ஏதோ அவங்க அந்த ஓட்டிங் இதை வந்து தக்க வச்சுக்க முடியும். அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க ரெண்டாவது விஷயம், அதை தக்க வச்சுக்க அது முடியும். ரெண்டு பேர் பிரிஞ்சு நின்னாங்கன்னா அது கண்டிப்பா அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலவீனம். ஆல்ரெடி கட்சி வந்து ஒரு தொய்வான நிலையில தான் இருக்கு. அதனால இதை நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவது, ராமதாஸ் அவர்கள் வந்து எப்படின்னா, அவரு ஒரு தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட வந்தவர். திமுக அதிமுகவுக்கு மாற்று, ரெண்டு திராவிட கட்சிகள் நம்மளை ஏமாத்திருச்சு, திராவிட கட்சிகளோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், கூட்டணி வச்சா அது வந்து வேற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னாரு. இந்த மாதிரிலாம் சொன்னவர் வந்து ஒரு கட்டத்தில் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு. பட் இப்போ வந்து அவருடைய பேச்சை நம்ம பார்க்கும்போது என்னன்னா ஒரு தொய்வு அவருக்கு தெரியுது. என்னன்னா நமக்கு பின்னாடி சீமான் வந்து அதிகமான வாக்குகளை வாங்கிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து திமுக அதிமுக வீழ்த்தவே முடியல, அவங்க பெரிய சக்தியாகவே தொடர்ந்து இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிஜேபி வேற அந்த செல்வாக்கை பயன்படுத்தி வளர்ந்துட்டு வராங்க. வன்னியர் கம்யூனிட்டிக்குள்ளேயே அவங்க வந்து பெருசாக கொஞ்சம் வளர்ந்துட்டு வர்றாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து கொந்தளிப்பதை நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவது, குடும்பத்துக்குள்ள உள்ள அரசியல், அவருடைய தன்னுடைய மகள் வழி அந்த பேரனுக்கு பதவி கொடுக்க வந்தது, அதை கூட அவரால் பண்ண முடியாத ஒரு விஷயம். அப்ப என்னன்னா கட்சி முழுமையாக தன்னுடைய கையை விட்டு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவர் வர்றாரு. அவர் எப்படி சொல்றாருன்னு பாருங்க, அது ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்றாரு. முகலாய ஆட்சியில வந்து ஷாஜஹானை வந்து அவுரங்கசீப் சிறையில் அடைச்ச மாதிரி என்னை வந்து அடைச்சிட்டாரு இவர் அன்புமணி அப்படின்லாம் அவர் சொல்லும்போது என்னன்னா அவர் ஃபைட் பண்றதுக்கு தயாராகிட்டாரு, அக்ரெசிவா இறங்கிட்டாரு. அன்புமணி இப்போ அன்புமணி வந்து மோதக்கூடிய ஸ்டேஜ்ல இல்லை, மோதினார்னா அன்புமணி தான் பாதிப்பு அதிகம். அதனால அன்புமணி கொஞ்சம் அவரு இல்லைன்னா இவரு இங்க பனையூருக்கு வந்திருக்கணும்ல, ராமதாஸ்க்கு வந்து பலவீனமா இருந்தாருன்னா அவரு இங்க பனையூருக்கு வந்திருக்கணும்.
இல்ல அப்பாங்கிறதுனால ஒரு மரியாதைக்காக போயிருக்கலாம்ல.
இவரு அவர் எவ்வளவு மரியாதை கொடுத்தாருங்கிறத தான் அன்புமணியே ராமதாஸே சொல்லியிருக்கிறாரு. அம்மாவை வந்து பாட்டில் எடுத்து வீசினாருன்னு சொல்றாரு, பேசிட்டு இருக்கும்போது மைக்கு கீழே போட்டாருன்னு சொல்றாரு. அப்ப தன்னுடைய பையன் தனக்கு மரியாதையை கொடுக்கலைங்கிறத ராமதாஸ் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட். அப்ப அன்புமணி போனதை வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து அன்புமணி தான் இறங்கி போயிருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து மரியாதையாகலாம் நான் பார்க்கல, பொலிட்டிக்கலா அவருக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் அவர் போயிருக்கிறார்.
சைதை துரைசாமியும் போயிருக்காரு. அப்ப அதிமுகவோட ஹேண்டும் இருக்கா இந்த சமாதான பேச்சுவார்த்தையில?
நிச்சயமா அதான் நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்கு தான் பாதிப்பு இது. ஒன்று அதிமுகவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு, அடுத்ததாக பிஜேபிக்கு பாதிப்பு. அந்த வகையில சைதை துரைசாமி வந்து நமக்கு தெரியும், அதிமுக உள்ள பிரச்சனைகளை பற்றி அவர் பேசுறாரு, எல்லா அணிகளும் ஒன்று சேரணும்னு சொல்றாரு. அவர் வந்து அந்த ஒரு எம்ஜிஆரினுடைய ஒரு தொண்டருங்கிற அடிப்படையில கட்சி தொடர்ந்து வந்து ஒன்றாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு அதற்கான வேலைகளை ஈடுபட்டுட்டு வராரு. அதன் ஒரு பகுதியாக வந்து இவரை சந்திச்சு பார்க்க முடியுது. நமக்கு தெரிஞ்ச விஷயம், திரைமறைவுல என்னங்கிறது பின்னாலதான் நமக்கு தெரியும்.
அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்? பாமக தலைவர் யாருங்கிற ஒரு விஷயமும் இருக்குல்ல. அன்புமணி அந்த தலைவர் பதவியிலிருந்து நான் விடுவிக்கிறேன்னு ராமதாஸ் சொன்னப்பதான் பிரச்சனையே வெளியில வருது. மீண்டும் அவரை தலைவரா நியமிப்பாரா, இல்ல முகுந்தனை மறுபடியும் உள்ள கொண்டு வர வாய்ப்பு இருக்கா? பாமக அடுத்ததா எப்படி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா?
இது வந்து அவங்களுடைய அபிஷியல் பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். இப்போதைக்கு நமக்கு தெரிய வந்த சில யூகங்கள் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணியை தலைவராக நீடிப்பதற்கு அவர் அனுமதிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதே மாதிரி வந்து அந்த முகுந்தன் அவருக்கு வந்து மீண்டும் பதவி தரணும், அதை அன்புமணி எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறத அதற்கு அன்புமணி வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அதே போல கூட்டணி யாருடன் அப்படிங்கிறத ராமதாஸ் தான் முடிவு பண்ணுவார், அதான் ரொம்ப முக்கியம். ராமதாஸ் தான் முடிவு பண்ணுவாரு அப்படிங்கிறதையும் அன்புமணி ஏத்துக்கிட்டார் அப்படிங்கிற தகவல். இப்ப இந்த கூட்டணி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ராமதாஸ் வந்து அவர் அவருடைய பேச்சுக்கள்ல கொஞ்சம் பிஜேபியை விமர்சிச்சு பிஜேபிக்கு எதிரான நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அதை வச்சு பார்க்கும்போது அவர் வந்து அதிமுக கூட்டணியை விரும்புறாராங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. எனவே அவர் திமுக பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த குருமூர்த்தியும் சைதை துரைசாமி அவரை சந்திச்சுக்கலாம் அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது.
விரைவில் மதுரைக்கு வந்து அமித்ஷா வராரு. அமித்ஷா அனுப்பி தான் குருமூர்த்தி போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே, அமித்ஷாவுடைய ரோல் வரையும் இருக்கா இதுல? அவர் கவனிக்கிறாரா அந்த அளவுக்கு இங்க இருக்க அரசியல்?
நிச்சயமாக. அதாவது அமித்ஷாவையோ பிஜேபி தலைமையோ நம்ம சாதாரணம் எடுத்துக்க முடியாது. அவங்க ஒரு உள்ளாட்சி தேர்தல் வார்டு கிராம கவுன்சிலர் எலெக்ஷன் நடந்தால் கூட அதை அவங்க கவனிக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு பெரிய மேஜர் டெவலப்மெண்ட், அவங்களுடைய முக்கியமான கூட்டணி பாமக அப்படிங்கிறது முக்கியமான கூட்டணி. அதனால அமித்ஷா வந்து அவர் மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டணியில ஒருங்கிணைக்கிறது, அவங்களை கண்காணிக்கிறதுல அவர் ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறார் அமித்ஷா. அதனால அவருடைய கவனத்தில் தான் இவர் போய் பார்த்துருப்பார். அமித்ஷா பார்க்கறதுக்கு முன்பு நீங்க போய் பாருங்க, என்ன என்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாவால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா அமித்ஷா அவ்வளவு ஒரு பிஸியான ஆள் வந்து குருமூர்த்தி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, நம்ம பல முறை பார்த்துருக்கோம், மணிக்கணக்கில் ஸ்பெண்ட் பண்றாரு. அப்படிங்கும்போது குருமூர்த்தி அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆள் தான். அதனால குருமூர்த்தி போய் பார்த்துருக்கிறாருன்னு சொல்லும்போது அமித்ஷாவினுடைய ஒரு கவனத்தோட தான் அது நடந்திருக்கும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
அமித்ஷா வரும்போது அதே மேடையில பாமக தலைவர்களையும் கொண்டு வரணுன்ற திட்டம் இருக்க வாய்ப்பு இருக்கா? கடந்த முறையே வந்து பாமக உள்ளிட்ட அந்த என்டிஏ அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு பேசினாங்க அமித்ஷா வந்தப்ப, நான் வரல. அப்ப இந்த முறை இந்த சந்திப்பெல்லாம் நடக்கிறத பார்த்தா அமித்ஷா வரும்போது பாமக அந்த மேடையில இருக்குமா?
நிச்சயமாக. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ கூட்டணி வந்து உறுதி செய்யப்படணும். இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. கூட்டணி உறுதியானா தான் அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக முடியும். யாரெல்லாம் கூட்டணிக்கு வரலையோ அவங்களுக்கு எதிரான வழக்குகளை தூசி தட்ட முடியும். ஏற்கனவே அன்புமணி மீது வழக்கு இருக்கு. அதனாலதான் அவர் ராமதாஸ் சொல்றாரு, காலை பிடிச்சி ரெண்டு பேரும் அழுதாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு அன்புமணிக்கு வந்து பிஜேபி கூட்டணிங்கிறது ரொம்ப அவசியம். ஆனா ராமதாஸுக்கு அவசியமா இல்லையாங்கிறதான் கேள்வி. அப்ப வந்து ராமதாஸ் வந்து முரண்டு பிடிச்சாரு அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமாக அவங்க வந்து பாமக உடைவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. இந்த டெவலப்மெண்ட்டை கூட வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. இது கூட ஒரு இனிஷியலான பேச்சுவார்த்தை என்ன, அவங்க இனிமேல் பிரஸை மீட் பண்ணும்போது தான் தெரியும். ரெண்டாவது, ராமதாஸ் அவர்கள் வந்து எப்போ எப்படி முடிவெடுப்பாருங்கிறது யாருக்குமே தெரியாது. காலையில ஒரு கூட்டணியில் இருப்பார், ஈவினிங் ஒரு கூட்டணியில் இருப்பார், நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வேற ஒரு கூட்டணியில கையெழுத்து போட்டு போயிடுவார். அதனால அவருடைய நடவடிக்கைகளை வந்து நம்ம கடைசி ஸ்டேஜில் தான் தெரியும். எனவே வந்து இந்த அவர் ராமதாஸ் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல வந்து அதிமுக அலைன்ஸ் வந்து ஜெயிக்குமாங்கிற ஒரு சந்தேகத்தில் அவர் இருக்கிறாரு. அதனால அவர் போவாராங்கிறது ஒரு டவுட்டு தான். பட் அமித்ஷா வந்து அவரால் எல்லாரோட கடைசி வரைக்கும் முயற்சிப்பார். அதனால இந்த அமித்ஷா மதுரைக்கு வரும்போது எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இருக்கணும் அப்படிங்கிறத அமித்ஷா விரும்புவார். அதற்கு ராமதாஸ் ஒத்துக்கிறாரா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ராமதாஸ் ஒத்துக்கிட்டாலும் அவர் தொடர்ந்து இந்த ஒரு வருஷம் கேப் இருக்கு, அதில் என்ன பண்ணுவாருங்கிறது தெரியல.
திமுக கூட்டணி இதை எப்படி பார்க்கும்? முக்கியமா திமுக தலைமை ஒருவேளை பாமக அங்க போகுது அப்படின்னா அவங்களுக்கும் அது சிக்கலாக தானே மாறும். இப்போ ராமதாஸுக்கு அந்த கூட்டணி தேவையா இருக்கலாம், திமுகவுக்கு அப்படி ஒரு தேவை இருக்கா? விசிகெல்லாம் உள்ள இருக்காங்களே.
திமுகவுக்கு ரொம்ப தேவை இருக்கு. 2024-26 எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து வழக்கமான எலெக்ஷனாக நிச்சயமாக இருக்காதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா சீமான் வந்து தொடர்ந்து வாக்கு வங்கி அதிகரிச்சுட்டே இருக்குது. அவருக்கு 10% வந்துட்டாரு, தனி கட்சியாக மாறிட்டாரு. அடுத்து வந்து விஜய்க்கு வந்து மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். நிறைய பேர் வந்து அது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கெல்லாம் விஜய்க்கெல்லாம் ஒன்றும் இல்லை, 5% வாங்க மாட்டார் அப்படிலாம் சொல்றாங்க. நான் என்னோட பார்வை என்னன்னா, விஜய் வந்து குறைஞ்சபட்சம் 15% வாக்குகளை முதல் எலெக்ஷன்லேயும் வாங்குவார். அதை விட அதிகமாக தான் வாய்ப்பு, குறைவாக வாய்ப்பு இல்லை. இது என்னோட பார்வை. எனவே வந்து திமுகவுக்கு ஒரு சவாலான காலகட்டம் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 4-5 லட்சம் வாக்காளர்கள் வந்து வெளியில போறாங்க, ஓட்டிங் லிஸ்ட்டை விட்டு வெளியில போறாங்க. அதை புதிதாக சேர்வர்கள் எண்ணிக்கை 2 லட்சம் அதிகமாக இருக்கு. இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 5 வருஷத்துல ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு எலெக்ஷன் நம்ம பார்க்கும்போது புதிய தலைமுறை வாக்காளர்கள்ங்கிறவங்க குறைஞ்சபட்சம் 30 லட்சம் வாக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அதே நேரம் வந்து அந்த வயதானவர்கள் இப்போ வந்து மரணிக்கும் போது அது வந்து குறையுது. இப்போ இந்த வயதானவர்கள்லாம் யாருக்கு வாக்களிச்சாங்கன்னா இந்த திமுக அதிமுக கட்சிகள் தான் வாக்களிச்சாங்க. புதிய வாக்காளர்கள் வந்து புதிய கட்சி தான் தேர்வு செய்யறாங்க நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜய் சீமானுக்கெல்லாம் வந்து கணிசமான வாக்கு வங்கி வந்து அதிகமாகும். அப்போ திமுகவுக்கு அது இயல்பாகவே பெரிய நெருக்கடி தான். அதனால அவங்க வந்து அலைன்ஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்றதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. பாமக வந்து அவங்களுக்கு ஒரு பலம் தான் அது. பாமக ஸ்பிளிட் ஆகி அன்பு ராமதாஸ் மட்டும் வந்தாலுமே அது அவங்களுக்கு ஒரு சின்ன பலம் தான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வட மாவட்டங்களில் கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வன்னியர் வாக்குகள் தேவைப்படுது. பாமகவின் வாக்குகள் கொஞ்சம் திமுகவுக்கும் தேவைப்படுது. திமுகவுக்கு பெரிய சவால் தான் 2026. அதனால அவங்களுமே இந்த ஏற்கனவே இருக்கிற கூட்டணி கட்சிகளையும் தக்க வைப்பதற்கு போராடுவாங்க. புதிதாக வர்றவங்களையும் அவங்க வந்து அரவணைப்பாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ நீங்க பாமக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும்னு அவங்க விருப்பப்படுறாங்கன்னு சொன்னீங்கல்ல, பாமக முன்னாடி இருக்கிற ஆப்ஷன் என்ன? ஒண்ணு திமுக, அதையும் சொல்லிட்டீங்க, அதிமுகவும் சொல்லியாச்சு. தவெகவை வந்து பாமக கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கா? இல்ல டிவிகே இருக்கு pmk வந்தா நல்லா இருக்கும்னு அவங்க யோசிக்கிறாங்களா? எப்படி அது?
நிச்சயமாக விஜய் பொறுத்த வரைக்கும் என்ன அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி கூட்டணி அரசாங்கத்தவே அமைப்போம் அப்படின்ட்டாரு. யார் வந்தாலும் கூட்டணி, திருமாவளவன் கூட அவங்க அழைச்சாங்க. அப்ப விஜய் பொறுத்த வரைக்கும் என்னன்னா தனியா நின்று ஜெயிக்க முடியாதுங்கிறது அவருக்கு கிளியரா தெரியும். அப்ப வலிமையான கூட்டணி தேவை. அப்ப அதற்காக வேண்டி அவர் யார் வந்தாலும் வரவேற்பார். அவர் சொல்லிட்டாரு, பாசிசம் பாயாசம் 2 பேர் கூட கூட்டணி இல்லைன்ட்டாரு. மற்ற யார் வந்தாலும் அவர் வரவேற்பு தயாராகிறாரு. குறிப்பா ஏடிஎம்கே கூட அவங்க வந்து ஃபைனல் கடைசி நேரத்தில் என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. ஏடிஎம்கே டிவிகே கூட ஒருவேளை கூட்டணி அமைக்கலாம், சொல்ல முடியாது. ஒருவேளை பிஜேபி வந்து வெளியில போறாங்க அப்படின்னா, இல்லை பிஜேபி வந்து அதிமுக நமக்கு செட் ஆகாது, 2026 வியூகம் பார்க்கும்போது அதிமுக இல்லாமே நாம ஒரு அணியை வச்சு நம்ம ஜெயிக்க முடியும்னு ஒரு நிலைப்பாட்டுக்கு வராங்கன்னு வைங்களேன். அப்போ வந்து அதிமுக டிவிகேவுமே கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல பாமக வந்து அன்புமணி நிச்சயமா வரப்போறது இல்லை, விஜய் கூட வரமாட்டாரு அன்புமணி. ஒருவேளை ஸ்பிளிட் ஆகி ராமதாஸ் வேணா மேபி டிவிகே கூட கூட வரலாம். ராமதாஸ் எப்படினாலும் முடிவெடுப்பாரு. அதனால டிவிகேவும் கூட்டணி ரொம்ப அவசியமா இருக்கு, டிவிகே கூட்டணி மற்றவர்களுக்கும் அவசியமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு திமுகவே கூட விஜய் காம்ப்ரமைஸ் ஆனா விஜய் சேர்த்துக்குவாங்க, ஆனா விஜய் வந்து போக மாட்டார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். டிவிகேவோடைய இப்போ இது பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது 2026 ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தா இருக்கும்னு நான் பாக்குறேன். அது எப்படினாலும் ஒரு தலைகீழாக கூட மேபி மாறலாம். சீமான் இப்போ வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு, வேட்பாளர்லாம் அறிவிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட் வரும். பட் அதற்கான ஆப்ஷன்ஸ் இப்போதைக்கு நமக்கு தெரியல.
நன்றி.
நன்றி.